அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். கிராஜுவிட்டி கணக்கிடுவது எப்படி? 5, 7, 10 ஆண்டு சர்வீஸுக்கு பணிக்கொடை எவ்வளவு? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிராஜுவிட்டி கால்குலேட்டர் 2025. கிராஜுவிட்டி அல்லது பணிக்கொடை என்றால் என்ன? அதற்கான விதிகள், கணக்கீடு முறை மற்றும் அது ஊழியருக்கு எவ்வாறு பயனளிக்கிறது என்பதை இத்தொகுப்பில் தெரிந்து கொள்வோம். கிராஜுவிட்டி கால்குலேட்டர் 2025. பணிக்கொடை என்பது ஊழியர்களின் தொடர்ச்சியான சேவையை அங்கீகரித்து அவர்களின் கடின உழைப்பு மற்றும் பங்களிப்புகளை கௌரவிக்கும் வகையில் வழங்கப்படும் தொகையாகும். பணிக்கொடை என்பது ஓய்வூதியம் மற்றும் வருங்கால வைப்பு நிதிக்கு பிஎஃப் இணையாக கருதப்படுகிறது. கிராஜுவிட்டி ரூல்ஸ் 2025. பணிக்கொடை சட்டம் தொழிற்சாலைகள், சுரங்கங்கள், எண்ணெய் வயல்கள், தோட்டங்கள், துறைமுகங்கள், ரயில்வே, மோட்டார் போக்குவரத்து நிறுவனங்கள், 10 அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரியும் கடைகள் அல்லது நிறுவனங்களுக்கு பொருந்தும். கிராஜுவிட்டி பெனிஃபிட்ஸ். அரசு சாரா ஊழியர்களுக்கு பணி நிறைவுற்ற ஒவ்வொரு ஆண்டுக்கும் 15 நாள் ஊதியத்தின் அடிப்படையில் பணிக்கொடை தர வேண்டும். அதிகபட்சமாக ரூபாய் 10 லட்சம் வரை பணிக்கொடை வழங்கலாம். குறிப்பிட்ட பருவங்களில் மட்டும் செயல்படும். நிறுவனங்களுக்கு ஒரு பருவத்திற்கு 7 நாள் ஊதியத்தின் அடிப்படையில் பணிக்கொடை கொடுக்க வேண்டும். கிராஜுவிட்டி எலிஜிபிலிட்டி. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ அடிப்படை சம்பளத்தில் 50% தொடுவதை கருத்தில் கொண்டு பணிக்கொடை உச்சவரம்பு கடந்த ஆண்டு ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கிராஜுவிட்டி கால்குலேஷன். கிராஜுவிட்டி கணக்கிடுவதற்கான எளிய சூத்திரம்: கடைசி சம்பளம் இன்ட்டு சேவை ஆண்டுகள் இன்ட்டு 15 டிவைடட் 26. கடைசி சம்பளம் என்பதில் அடிப்படை ஊதியம், அகவிலைப்படி, டிஏ மற்றும் கமிஷன் ஆகியவை அடங்கும். ஒரு மாதத்தில் 26 நாள்கள் வேலை நாட்களாக கருதப்படுகின்றன. 15 நாள் சம்பளத்தின் அடிப்படையில் பணக்கொடை கணக்கீடு செய்யப்படுகிறது. கிராஜுவிட்டி அமௌண்ட்டு. எடுத்துக்காட்டாக கடைசி சம்பளம் ரூபாய் 30,000ஆக இருந்தால் 5 ஆண்டுகள் சேவை காலத்துக்கு பின் பணிக்கொடை தொகை எவ்வளவு வரும் என்று பார்க்கலாம். கணக்கீடு: ரூபாய் 30,000 இன்ட்டு 5 இன்ட்டு 15 டிவைடட் 26. மொத்த பணிக்கொடை தொகை ரூபாய் 80,538.46. இதே முறையில் கணக்கிட்டால் 7 வருட சேவைக்கு ரூபாய் 1,21,153.84, 10 வருட சேவைக்கு 1,73,076 பணிக்கொடை தொகை கிடைக்கும்.
ஒரு நிறுவனம் பணிக்கொடை சட்டத்தின் கீழ் வராத போதும் தொழிலாளர்களுக்கு பணிக்கொடை வழங்க முடியும். ஆனால் அதற்கான கணக்கீடு வேறுபடும். பணிக்கொடை தொகை ஈக்குவல் டு 15 இன்ட்டு கடைசி சம்பளத் தொகை இன்ட்டு சேவை காலம் டிவைடட் 30 ஆகும். கிராஜுவிட்டி ஃபார் எம்ப்ளாயி பணிக்கொடை தொகை பணி ஓய்வு பெறும் ஊழியருக்கு எதிர்கால வைப்புக்காக ஒரு பெரிய தொகை கிடைப்பதை உறுதி செய்கிறது. பிஎஃப் போலவே பணிக்கொடையும் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்படுகிறது. கிராஜுவிட்டி தொகைக்கு வரியும் விதிக்கப்படாது. கிராஜுவிட்டி டேக்ஸ் பெனிஃபிட்ஸ். ஒரு நிறுவனம் கிராஜுவிட்டி பேமெண்ட் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படவில்லை என்றால் விதிகள் மாறலாம். ஒவ்வொரு ஆண்டும் மாத சம்பளத்தில் பாதிக்கு இணையான தொகை பணிக்கொடையாக வழங்கப்படும். மாதம் 30 நாட்கள் வேலை நாட்களாக கருதப்படுகிறது. கிராஜுவிட்டி பேமெண்ட் ஆக்ட். ஒரு நிறுவனத்தில் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் தொடர்ந்து பணியாற்றிய ஒவ்வொரு பணியாளரும் பணிக்கொடையின் பலனை பெறலாம். இது தொழிலாளர்களின் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் மட்டுமல்லாமல் அவர்கள் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கான நிதி பாதுகாப்பும் கிடைக்கிறது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும், இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.